யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மைதானத்தில் இதுவரைக்கும் 19 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அதே வேளையில் ஜூன் 26ஆம் திகதி இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த ஆய்வுப் பணிகள் சர்வதேசத்தின் கண்காணிப்பில் இடம்பெற வேண்டும். இந்த கொலைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக யாழ் செம்மணி பகுதியில் தொடர்ச்சியாக 3 நாட்கள் பொதுமக்களினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டம் மக்கள் செயல் என்ற இளைஞர் அமைப்பினூடாக முன்னெடுக்கப்பட்டாலும் இதற்கு அனைத்து மக்களும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டம் 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்டது. அணையா விளக்கு போராட்டத்தின் கோரிக்கைகளாக செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 46/1 தீர்மானத்திற்கமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதி இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட வேண்டும். மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும். புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இதுவரை வெளிவந்த தகவல்கள் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையொன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும் ஆகிய 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜூன் 23, 24, 25 திகதிகளில் இந்த அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஆயுத மோதல் முடிவடைந்ததிலிருந்து இலங்கை முழுவதும் ஏராளமான மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் இந்த புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை மறைக்கவும் பொறுப்பானவர்களை பாதுகாக்கவும் தீவிரமாக முயற்சித்தன. இதனால் எந்த வழக்குகள் தொடரவோ அல்லது தண்டனை வழங்கவோ முடியவில்லை. அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லாததால் காணாமல் போனவர்களின் தமிழ் குடும்பங்கள் மனித புதைகுழிகளை தோண்டும் போது சர்வதேச நீதி மற்றும் மேற்பார்வையை தொடர்ந்து கோரி வருகின்றன. ஆரம்ப கண்டுபிடிப்புக்கு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு செம்மணி புதைகுழிகளில் அகழ்வாராய்ச்சி இந்த ஆண்டு தொடக்கத்தில் மீண்டும் தொடங்கியிருக்கிறது. 3 குழந்தைகள் உட்பட 19 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி புதைகுழிகள் தீவில் கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கான சான்றுகளை காட்டும் பல தளங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் போல்கன் டர்க் ஜூன் 23 அன்று கொழும்புக்கு வருகை தந்திருந்தார். இது 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு முதல் முறையாக வருகை தருவதாகும். ஜூன் 25ஆம் திகதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருவார் என எதிர்பார்த்திருந்த மனித உரிமைகள் ஆணையாளர் இன்றைய தினம் செம்மணி மக்கள் போராட்ட இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியமை மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையை அளித்திருக்கிறது. செம்மணி புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட எச்சங்களை மீண்டும் தோண்டி எடுக்கும் நிகழ்வுடன் அவரது வருகை ஒத்துப்போகின்றது. தங்கள் கோரிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த செம்மணி புதைகுழிகளில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி வழங்கவும், வடக்கு மற்றும் கிழக்குகளில் நடந்து வரும் மனித உரிமை மீறல்கள் குறித்து சர்வதேச கவனம் செலுத்தவும் கோரி தமிழ் போராட்டக்காரர்கள் அல்லது தமிழ் மக்கள் 3 நாள் விழிப்புணர்வு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் மாணவி கிருசாந்தி செப்டம்பர் 7ஆம் திகதி 1996 அன்று இலங்கை இராணுவத்தினராலும் காவல்துறையினராலும் அவர் கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்ற அவரது 3 குடும்ப உறுப்பினர்களும் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றனர். அவர்களின் உடல்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டிருந்தன. இந்த குற்றத்திற்கு எதிராக பொதுமக்களின் சீற்றம் நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது செம்மணி புதைகுழிகள் இருப்பதை வெளிப்படுத்திய லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராயபக்ச உள்பட பல வீரர்களை கைது செய்து விசாரணைக்குட்படுத்தியது. ஜூன் 1999 அந்த இடத்திலிருந்து 15 உடல்கள் தோண்டியெடுக்கப்பட்டன. ஆனால் அரசாங்கம் விரைவில் மனித புதைகுழிகளை தோண்டுவதை நிறுத்தியது. பெயரிட்ட பல கல்லறைகள் சாட்சியங்கள் காணப்பட்ட போதிலும் டிசம்பர் 1999 இலங்கை அரசாங்கம் முன்கூட்டியே புதைகுழிகளை தோண்டும் நடவடிக்கையை நிறுத்தியிருந்தது. 2025ஆம் ஆண்டில் மேலும் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் செம்மணி புதைகுழிகள் மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்தன.
மே 2025இல் அகழ்வாராய்ச்சிகள் மீண்டும் தொடங்கின. ஜூன் தொடக்கத்தில் அந்த இடம் அதிகாரப்பூர்வமாக ஒரு மனித புதைகுழியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காணாமல் போனவர்களின் தமிழ் குடும்பங்கள் மற்றும் செம்மணி புதைகுழிகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதிக்கான அவசர தேவை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போராட்டக்காரர்களுடன் மக்கள் இணைந்திருக்கின்றனர். மனித புதைகுழிகள் தோண்டி எடுப்பதை சர்வதேச அளவில் கண்காணிக்க வேண்டும் என்ற தமிழர்களின் கோரிக்கைகளை ஆதரிக்குமாறு சர்வதேச சமூகத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இந்த போராட்டத்திற்கு சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகமும் தனது முழுமையான ஆதரவை வழங்கியிருக்கின்றது.